காஞ்சிபுரம் மாவட்ட அதிமுக சார்பில் விலைவாசி உயர்வை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. காஞ்சிபுரம் வட்டாட்சியர் அலுவலகம் எதிரே மாவட்ட அதிமுக சார்பில் முன்னாள் அமைச்சரும் காஞ்சிபுரம் மாவட்ட செயலாளர் we. Somasundaram தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தமிழக அரசின் விலைவாசி உயர்வை கண்டித்தும் அராஜக போக்கை கண்டித்தும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் கழக அமைப்பு செயலாளர்கள் மைதிலி திருநாவுக்கரசு, வாலாஜாபாத் கணேசன், மாவட்ட அவைத் தலைவர் குன்னவாக்கம் கிருஷ்ணமூர்த்தி, மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் KUS Somasundaram, மாவட்ட பொருளாளர் வழக்கறிஞர் வள்ளிநாயகம், இளைஞர்கள் இளம்பெண்கள் பாசறை மாவட்ட செயலாளர் VR Manivannan, மாவட்ட மாணவரணி செயலாளர் வழக்கறிஞர் திலக், மாவட்ட அம்மா பேரவை துணை செயலாளர் சிறுவாக்கம் ஆனந்தன், மாநகர பகுதி செயலாளர்கள் ஸ்டான்லி, பாலாஜி, கோல்ட் ரவி, ஜெயராஜ், ஒன்றிய செயலாளர் தும்பவனம் ஜீவானந்தம், அத்திவாக்கம் ரமேஷ், களக்காட்டூர் ராஜி, ஒன்றிய நிர்வாகிகள் பிரபு, மதன், பாண்டியன், பட்டுக்குட்டுறவு சங்க தலைவர்கள் வாசு, விஸ்வநாதன், அண்ணா போக்குவரத்து தொழிற்சங்க தலைவர்கள், நிர்வாகிகள், மகளிர் அணி மாவட்ட மாநகர ஒன்றிய நிர்வாகிகள் மற்றும் மாவட்ட ஒன்றிய மாநகர நிர்வாகிகள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
நீ அந்த அரசு பணத்தை நீ சப்சிடியா கொடுத்திருந்தா இன்னைக்கு மக்களுக்கு பணம் மின்சார கட்டணம் ஏற போவது இல்லை. போன வாரம் கூட நம்முடைய அருமை தம்பி நம்ம கோல்டு ரவி வீட்டுல போன் நக்கிட்டு கீழே போடுறேன். ஒரு முதலமைச்சர் எவ்வளவு டிவி பாக்குது, எவ்வளவு டிவியில மக்கள் பாக்குறாங்க, எத்தனை கோடி பேர் பாக்குறாங்க, அத்தனை கோடி பேர் பாக்குறாங்களே, நம்ம இந்த செயலை செய்யணுமே, இது நல்லதான மூணு விழா பண்ணிருக்கீங்க. ஏன் காஞ்சிபுரத்துல ரெண்டு அம்மாவும் இந்த திமுக காரன் எப்படிதான் யோசனை பண்றானோ தெரியல. எங்கெங்க கொள்ளை அடிக்கணுமோ அங்கெல்லாம் இன்னைக்கு கொள்ளை அடிக்கக்கூடிய வேலையை பார்த்து புது காரை எடுத்து போய் அதுல கொடியை போட்டு நின்றுட்டு அவன் என்னமோ ஓனர் பேரு அந்த 70 ரூபாய்க்கு வாங்கிட்டு கொள்ளை அடிக்கக்கூடிய கூட்டமா நிற்கிறாங்க.
உனக்கு தனியா அனுப்பிச்சேன் பாத்தியா? தனியா நேத்து தனியா.
திமுக அரிசியை கொடுத்தோம், பாமாயில கொடுத்தோம், சர்க்கரை கொடுத்தோம், துவர பருப்பு கொடுத்தோம். அது மட்டும் இல்லாம தேவையான மண்ணெண்ணைய அளவுக்கு ஒரு மோசமான ஒரு ஆட்சி இன்னைக்கு தமிழ்நாட்டுல நடந்துகிட்டு இருக்கு. மரியாதைக்குரிய அருமை பெரியவர்களை நீங்க எல்லாம் நினைச்சு பார்க்கணும். 750 ரூபாய் மின் கட்டணம் உயர்த்தப்பட்டிருக்கிறது. ஆனா கருணாநிதி புள்ள ஸ்டாலின் கொடுப்பது 1000 விலையை குறைப்போம் சொன்னோம்.
உழைத்திடுவோம், உழைத்திடுவோம், மக்கள் வாழ்வாதாரம் காக்க போராட்டம், மக்களுக்கு விடியல் கிடைக்க போராட்டம்.
திணிக்காதே, திணிக்காதே, திணிக்காதே,
ஏழைகள் மீது, எங்க வேடிக்கை பாக்குற?
ஏழைகள் மீது வரி சுமை திணிக்காதே.
விரோத மலிந்து போச்சு, மலிந்து போச்சு.
விடிய ஆட்சி மலிந்து போச்சு.
போக்குவரத்து துறை, டாஸ்மாக் உள்ளிட்ட அனைத்து துறைகளிலும்
போக்குவரத்து துறை, டாஸ்மாக் உள்ளிட்ட
செய்து விவசாயிகளுக்காக அந்த விவசாயிகள் பயன்பெற வேண்டும் என்று நீங்க திமுக காரன் பார்த்துட்டு இருக்கான். கேட்ட ஒரு திமுக காரன் ஏன்பா அவங்களெல்லாம் அனுப்புறீங்கன்னா, அவங்களாம் அண்ணா திமுக ஆட்சி காலத்துல வேலைக்கு வந்தவங்க இருந்தா எங்க நாங்க செய்யக்கூடிய சில்லு முள்ளெல்லாம் வெளியே சொல்லி போடுவாங்க. அதனால இன்னைக்கு மக்களுக்கு நோய்கள் பரவக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாக்கப்பட்டு
நான் தான் பண்றாருன்னே தெரியல. குடும்ப கட்சி நம்ம காஞ்சிபுரத்துல பேரறிஞர் அண்ணா ஆரம்பிச்ச கட்சியை இன்னைக்கு அவரோட குடும்ப கட்சி ஆக்கின்னு
நமக்கு வெற்றி கிட்டும். நீங்க இதெல்லாம் நினைச்சிட்டு இருக்காங்க பல பேரு. திமுக பயங்கரமான வெற்றி பெற்றிருக்காங்க. எடப்பாடியார் தலைமையிலே அமைவதற்கு நாம் அத்தனை பேரும் ஒன்றுபட்டு செயல்படுவோம் என்று சொல்லி நடைபெறுகின்ற ஆர்ப்பாட்டம், போராட்டம் இது போராட்டம், போராட்டம் இது போராட்டம், போராட்டம் இது போராட்டம். மக்களின் வாழ்வாதாரம் காக்க போராட்டம், மக்களுக்கு விடியல் கிடைக்க ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம், மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம். கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். மின் கட்டணத்தை கண்டிக்கின்றோம், பொம்மை முதலமைச்சரை கண்டிக்கின்றோம்.
பொம்மை முதலமைச்சரை கண்டிக்கின்றோம்.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, வாக்களித்த மக்களை வஞ்சிக்காதே. கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். நியாய விலை கடைகளிலே துவரம் பருப்பு மானங்கெட்ட ஸ்டாலின் அரசு, சாக்கு அடிக்குது, சாக்கு அடிக்குது, சாக்கு அடிக்குது, சாக்கு அடிக்குது, மின் கட்டண உயர்வை கேட்டாலே சாக்கடிக்குது.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், மக்கள் நலனை முன்னிறுத்தி ஆர்ப்பாட்டம், மின்சாரத்தை விலையேற்றிய மு க ஸ்டாலின் அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம். இரண்டு.